Welcome to தினம் ஒரு தகவல் யூடியூப் சேனல். நம்மளோட சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசின் கல்வி கடன் மற்றும் உதவித்தொகை திட்டம். நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம பேங்க்கில் போயிட்டு வந்து லோன் அப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் வந்து நமக்கு வந்து கரெக்டாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ பேங்க்லோட லோன் வந்து நமக்கு வந்து கரெக்ட் டைமில் கிடைக்காது. ஸோ அவங்களால எவ்வளோ தூரம் இழுத்தெடுக்க முடியுமோ இல்லை அவங்களால எவ்வளோ தூரம் கமிஷன் எதிர்பார்ப்பாங்களோ ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி நமக்கு பேங்க் வந்து உடனே லோன் கொடுக்க மாட்டாங்க. பட் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிற மெத்தட் படி நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பேங்க் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட கல்வி கடன் திட்டம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து இவங்க பதில் சொல்லி ஆகணும். ஸோ அதனால் நான் சொல்ல போகிற மெத்தடை பற்றி நீங்கள் வந்து பேங்க் பேங்க்கில் வந்து லோன் அப்ளை பண்ணீங்க, அதாவது ஆன்லைன் மூலமாக பேங்க்கில் வந்து லோன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பேங்க் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியே ஆகணும். அப்படி பேங்க் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பேங்க்குக்கு மேலேயே வந்து சிவியராக வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேங்க் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக மத்திய அரசோட கல்வி கடன் மற்றும் உதவித்தொகை திட்டத்தை வந்து நம்ம வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே ஓகே இதுதான் வந்து அந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா Vidyalakshmi up dot co dot in அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இந்த டிஸ்கிரிப்ஷனை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஸோ இந்த பேஜுக்கு வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களோட பேரை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபுல் டீட்டெயில் கிடையாது, நார்மலாக உங்களுடைய நேமு, உங்களுடைய நேம் ஃபுல் டீட்டெயில்ஸ், அது மிடில் லாஸ்ட்டு, அதோட உங்கள் அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, அந்த அதுக்கப்புறம் அதோட பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்க கேப்சாவை என்டர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் I agree to agree கொடுக்க முடியாது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணி அதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே படித்த பிறகு நீங்கள் அக்ரி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து சப்மிட் ஆகும். ஒன்ஸ் இது சப்மிட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில், நீங்கள் கொடுத்துருக்க மெயில் மெயில் ஐடிக்கு உங்களுக்கு வந்து ஒரு மெயில் வரும், ஒரு லிங்க் வரும். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸோ இதில் வந்து சில விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்துருக்க எல்லா டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற நேம் வந்து பார்த்திங்கன்னா டென்த் கிளாஸ் மார்க் ஷீட்டில் என்ன நேம், என்ன ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர்ஸில் என்ன மாதிரி இருக்கோ அதுபடி கரெக்டாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க கொடுக்கக்கூடிய ஃபோன் நம்பர் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஃபோன் நம்பராக தான் இருக்கணுமா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. ஸோ அவங்களுடைய பேரண்ட்ஸாகவும் இருக்கலாம், கார்டியனாகவும் இருக்கலாம், யாரோட ஃபோன் நம்பர் வேணாலும் நம்ம வந்து இதில் கொடுத்துக்கலாம். ஸோ ம எந்த ப்ராசஸ்க்காக இந்த மொபைல் நம்பர் வந்து நமக்கு பின்னாடி தேவைப்படுச்சுன்னா அது வந்து நம்ம யூசர் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய நபரோட மொபைல் நம்பரை நீங்கள் கொடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்த பிறகு உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் வரும். ஸோ அந்த லிங்க்லேருந்து நீங்கள் திரும்பவும் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா லாகின் பேஜ். அதாவது நம்ம வந்து ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி லாகின் யூஸராக இருக்கும்போது நம்ம இதில் லாகின் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த விஷயங்கள்லாம் மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அபவுட் அஸ் பேஜ் என்ன அப்படி கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா N S D L e government infrastructure limited. So இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறவங்கள உடைய ஸ்டேட்டஸை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலயமா இது கவர்மெண்ட் வந்து அலாட் பண்ணக்கூடிய பர்சன். ஸோ இந்த ஸ்கீம் வந்து யாரெல்லாம் சேர்ந்து டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபினான்ஸ் சர்வீஸ், அதாவது Minister of Finance, Department of Higher Education, Minister of Human Resource Development and Indian Bank Association. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த திட்டத்தை வந்து அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் நெக்ஸ்ட் ஹோம் பேஜில் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா மூணே ஸ்டெப் தான். ஒன்று வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்க ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதோட என்ன மொத்தம் பார்த்தீங்கன்னா மல் அப்ளை டு மல்டிபிள் பேங்க். அதாவது எதுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஏரியாலையும் குறிப்பாக ஒரு மூணு இல்லை நாலு பேங்காவது இருக்கும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு எந்த பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து சாரி இன்கம் இல்லை ரேட் வந்து அதாவது வட்டி வந்து எந்த பேங்க்கில் வந்து கம்மியாக இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே விசாரித்து அந்த பேங்க்கெலாம் நீங்கள் வந்து குறிப்பாக ஒரு மூணு பேங்க் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது ஒரு ஃபார்ம் தான் ஃபில் பண்ணுவீங்க. ஸோ அந்த ஒரு ஃபார்மை வந்து நீங்கள் மூணு பேங்க்குக்கும் வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அந்த மூணு பேங்க்குக்கும் நீங்கள் முன்னாடியே போயிட்டு உங்கள் பேங்க்கில் உள்ள இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு விசாரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பேங்கை கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்து அப்ளை பண்ணணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஈஸியாக மூணு மெத்தட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய டேட்டா எல்லாத்தையுமே வச்சு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். ரிஜிஸ்டர் பண்ண பிறகு என்ன பண்ண போகிறோம்னா லாகின் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து என்னுடைய வந்து ஸ்டூடெண்ட்ஸ் லாகின் கொடுக்குறேன். ஸோ இப்போ என்னுடைய மெயில் ஐடி நான் ரிஜிஸ்டர் பண்ணல, அதை கொடுத்து நான் வந்து இப்போ உள்ளே போகிறேன். ஓகேவா? ஓகே, இப்போ என்னுடைய இமெயில் ஐடியை வச்சு நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி வந்து எந்த பேங்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேங்கில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த விஷயம் இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற பர்சன்ஸ் வந்து இந்த இப்போ டுவெல்த்து முடிச்சு யாராவது லோன் அப்ளை பண்ணதுக்காக வெயிட்டிங்கில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க டுவெல்த்து முடித்தவங்க எல்லாத்துக்குமே வந்து பேங்க் லோன் வந்து ஈஸியாக நமக்கு கிடைக்கிறதுக்கான வழி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இப்போ இந்த விஷயத்தை பாருங்கள். இது வந்து நமக்கு எந்த ஏரியா என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம எங்கே செலக்ட் லொக்கேஷன் ஆஃப் ஸ்டடி, எங்கே படித்தோம், அப்ராடில் படித்தோமா இந்தியாவில் படித்தோமா, ஓகேவா, என்ன கோர்ஸ் நம்ம படிக்க போகிறோம், அண்டர் கிராஜுவேட்டாக போஸ்ட் கிராஜுவேட்டாக, ஸோ எதுக்காக நமக்கு லோன் வேணும். நான் இப்போ வந்து அண்டர் கிராஜுவேட் கொடுக்குறேன். ஓகேவா? செலக்ட் லோன் அமௌண்ட், எவ்வளோ அமௌண்ட் நமக்கு லோன் தேவை அப்படிங்கிறதும் இதில் கொடுத்துருக்காங்க. Below four lakhs, above four lakhs, more than seven five lakhs. நான் இப்போ பிலோ ஃபோர் லேக்ஸ் செலக்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் கொடுக்குறேன். இதில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு பத்து பத்து பேங்க் வந்து நமக்கு எனக்கு காட்டும். ஓகேவா? பத்து பேங்க் எனக்கு காட்டுதா? ஸோ இதில் வந்து நான் என்னோட ஏரியாவில் இருக்கக்கூடிய பேங்க் என்ன பேங்க் அப்படின்னா இப்போ நான் வந்து எஸ்பிஐ அப்படின்னு நினைக்கிறேன். எஸ்பிஐ இப்போ இந்த ஸ்டேட் பேங்க்கில் கூட இருக்குது. ஸோ அது மூலமாக நான் வந்து அப்ளை கொடுத்தேன்னா என்ன கேட்குன்னா நம்ம என்னுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்கும். You must fill application form, fill application form கொடுக்கும். ஸோ நான் இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்துச்சுன்னா ஸோ அந்த பேஜுக்கு இப்போ லோட் ஆகுது.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா field marked with stick அதாவது எந்தெந்த இந்த ஸ்டார் சிம்பிள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நம்ம வந்து டேட்டா வந்து ஃபில் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம personal information, details of relation with bank, இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா நான் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தி ஆகும். ஸோ இதில் கொடுத்துருக்க விஷயப்படி நீங்கள் வந்து கரெக்டாக டாக்குமெண்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெர்ஃபெக்டாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த இது அப்ளை ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் காப்பி எடுத்துகிட்டு போங்க. ஸோ ஸ்கேன் காப்பி எடுத்துகிட்டு போனீங்கன்னா மட்டும்தான் ஆன்லைனில் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து உங்களோட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வித்யாலட்சுமி டாட் காம் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய என்ன ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலே டாப்பில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. உங்கள் நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன்ஸ் வந்து கவ உங்களுடைய பேங்க் வந்து ஓகே நாங்கள் வந்து இப்போ லோன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, இல்லை அது என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் நீங்கள் ஏதாவது மாற்றணும் வேண்டியிருந்தால், உங்களோட ப்ரொஃபைலை மாற்ற வேண்டியிருந்தாலும் சரி, அதோட பாஸ்வேர்டை மாற்ற வேண்டியிருந்தாலும் சரி, மேலே எல்லாமே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லோன் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஹோம் பேஜை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் அப்படின்னு ஒன்று இருக்கும். சர்ச் ஃபார் இது வந்து loan, loan application form, application status, edit file, change password, upload. இதில் உங்களோட ஃபோட்டோ வந்துடும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே கொடுத்துருக்காங்க loan application form, application for education loan. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப்புக்கும் ஒரு இது இருக்குது. ஸோ அது எங்கே இருக்குதுன்னு தெரியல. இந்த ஹோம் பேஜ் பாருங்கள். அது வந்து இந்த ஹோம் கிளிக் பண்ணதுக்கு முன்னாடி ஹோம் கிளிக் பண்ணோம்னா இதில் கிளியராக கொடுத்துருக்காங்க லுக்கிங் ஃபார் எஜுகேஷன் லோனா to search and apply for ஸ்காலர்ஷிப்பா. So loan வேணால் இங்கே கிளிக் பண்ணுங்கள், ஸ்காலர்ஷிப் வேணால் இங்கே கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் தொடங்கப்பட்ட ஒரு ஸ்கீம். ஓகே, தொடர்ந்து இந்த மாதிரியான மத்திய அரசோட ஸ்கீமாக இருக்கட்டும், பேங்க் லோனாக இருக்கட்டும், மத்திய அரசோட திட்டங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ அவங்களுக்குலாம் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.